அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு bommalattamத்துல என்ன கதை பார்க்க போறோம்னா மறுசுழற்சி. ஒரு பொண்ணு காட்டுல தனியா நடந்து போயிட்டு இருக்கா. குப்பையெல்லாம் போட்டு போயிட்டே இருக்கா. அப்போ ஒரு தேவதை வராங்க. அந்த தேவதை சொல்றாங்க, ஏ பொண்ணு, குப்பையெல்லாம் போடக்கூடாது, இந்த காட்டுக்கு நான் தான் ராணி, குப்பையை போட்டேன்னா உன்னை என் கூட இழுத்துட்டு போயிடுவேன், கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுது. நான் தானே குப்பையை போடுறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடுறா. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், அம்மா சாப்பாடு இருக்கா? அதுக்கு அந்த பாட்டி சொல்றாங்க, சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கேன், போட்டு தின்னு. எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், நான் அப்பா வாங்கிட்டு வந்த சாக்லேட் சாப்பிட போறேன். ஆ சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல குப்பைய போட்டு தூங்க போயிட்டா. தூங்குனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு கனவு வருது. ஐயோ ஐயோ, யார் இது? நான் தான் ஒரு பேய். இப்ப பாரு, உன்னை என் கூட கூட்டிட்டு போக போறேன், நீ குப்பையெல்லாம் போட்டுட்டு இருக்க. ஐயோ ஐயோ, என்னை கூட்டிட்டு போகாதீங்க. ஐயோ ஐயோ, ஆ ஐயோ, கனவு தானா இது? அம்மா அம்மா, என்னடி? மா, நான் ஒரு கனவு கண்டம்மா, அதுல ஒரு பேய் வந்து என்னை தூக்கிட்டு போகுதுமா, இனிமே நான் குப்பையெல்லாம் போட மாட்டேம்மா. சரி சரி, தூங்கு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, குப்பையை எப்பவுமே மறுசுழற்சிக்கு தான் அனுப்பணும். நன்றி.